வணக்கம். நான் உரையாளர் முனைவர் அங்கையர்கண்ணி, உதவி பேராசிரியர். நாம் இப்பொழுது காண இருப்பது மணிமேகலை என்னும் காப்பியத்திலிருந்து ஆதிரை பிச்சையிட்ட காதையை பற்றி இப்பொழுது காணலாம். மணிமேகலை நூல் குறிப்பு. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. கோவலன் மாதவியின் மகளான மணிமேகலையின் வரலாற்றை கூறும் நூல் என்பதால் இதை மணிமேகலை என பெயர் காரணம் பெற்றது. சிலப்பதிகாரம் எங்கே நிறைவு பெறுகிறதோ அங்கே தொடங்கும் காப்பியம் என்பதால் மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. மணிமேகலை நூற்குறிப்பு. இந்நூலில் சிலப்பதிகாரம் போன்று காண்டப்பிரிவு என்பது கிடையாது. 30 காதைகளை கொண்டது. மொத்த அடிகள் 4755 அடிகளை கொண்டது. இதனுடைய சமயம் என்பது பௌத்த சமயம். பாவகை நிலை மண்டில ஆசிரியப்பா என்னும் பாவகையால் அமைந்தது மணிமேகலையாகும். மணிமேகலை என்னும் காப்பியத்திற்கு வழங்குகின்ற வேறு பெயர்களாக மணிமேகலை துறவு, புரட்சி காப்பியம், பசிப்பிணி மருத்துவ காப்பியம், அறக்காப்பியம், குறிக்கோள் காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம் என பல்வேறு பெயர்களால் மணிமேகலை காப்பியம் வழங்குகின்றது. மணிமேகலை நூலாசிரியர் குறிப்பு. மணிமேகலை என்னும் காப்பியத்தை எழுதியவர் கூலவாணிகம் மதுரை சீத்தலை சாத்தனார் என்பவர் இந்நூலை எழுதியவர். இவர் மதுரையைச் சார்ந்தவர் என்றும், இவர் ஒரு பௌத்த மதத்தை சார்ந்தவர் என்றும், கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்றும் கருதப்படுகின்றது. இவருக்கு வழங்கிய சிறப்பு பெயர்களாக சாத்தன் நன்னூர் புலவன் என்றும், தண்டமிழ் ஆசான் என்றும் சிறப்பு பெயர்களால் சீத்தலை சாத்தனார் அவர்கள் அழைக்கப்படுகின்றார். இப்பொழுது மணிமேகலையில் இருந்து ஆதிரை பிச்சையிட்ட காதையை பார்ப்போம். ஆதிரை என்பவள் ஒரு கற்புக்கரசி. இந்த ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலைக்கு சொல்லியது காயச்சண்டிகை என்ற பெண்தான் மணிமேகலைக்கு இந்த ஆதிரை என்னும் கற்புக்கரசியினுடைய கதையை சொல்லுகின்றாள். யார் இந்த ஆதிரை? அவனுடைய கணவனானவன் சாதுகன். ஆதிரையை விட்டுவிட்டு கணிய குல பெண்களிடம் சென்று அங்கே தங்குகின்றான். அங்கே போனவன் சூதாடுதல் போன்ற முதலிய செயல்களால் தன்னுடைய பணம் அத்தனையும் இழந்து விடுகின்றான். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது போல பொருள் இல்லாமல் சென்றதால் கன்னியையும் அவளை ஏற்க மறுக்கிறாள். திரும்ப மறுபடியும் ஆதிரையிடமே செல்கிறான். அங்கே சென்றவன் பொருள் ஈட்டினால்தான் வாழ முடியும் என்பதால் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மரக்கலம் வழியாக வேறு நாட்டிற்கு சென்று பொருள் ஈட்டி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆதிரையை விட்டு சென்று பிரிகிறான்.
போகின்ற வழியில் கடலில் ஏற்பட்ட சீற்றத்தால் கடல் துண்டாக்கப்படுகின்றது. அதில் இருந்தவர்கள் பாதி பேர் அங்கே இறக்கப்படுகின்றார்கள். கரை சேர்ந்து பூம்புகாரை அடைந்தவர்கள் பாதி பேர் ஆதிரையின் காதுபடையாகவே சொல்கின்றார்கள். இந்த சாதுவன் என்பவன் நக்கர் வாழ்கின்ற தீவில் சென்று விட்டான். அவன் அங்கே கண்டிப்பாக இறந்து விடுவான். ஏனென்றால் அவர்களெல்லாம் மனிதர்களுடைய மாமிசத்தை சாப்பிடுபவர்கள். அதனால் கண்டிப்பாக நாகத்தீவு அடைந்த அவனுடைய கணவனானவன் ஒன்று இறந்திருக்க வேண்டும் என்று இந்த ஆதிரையின் முன்பாக காதுபடவே பேசுகின்றார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஆதிரையானவள் வாழும் காலத்திலேயும் அவனுடன் சாதுகனுடன் வாழ முடியவில்லை, இப்பொழுதும் நாம் வாழாமல் இருக்கின்றோமே என்ற நினைப்பால் சுடுகாட்டில் தீயை வெட்டி தீக்குழியை வெட்டி அதில் இறங்குவதற்கு தயாராகிறாள். ஊரில் இருக்கின்ற அத்தனை பேரும் அவருடைய பெற்றோரும் மாமனார் மாமியார் என அத்தனை பேரும் தடுத்தும் கேட்காமல் ஆதிரையானவள் அந்த சுடுகாட்டில் தீக்குழியை வெட்டி அதில் இறங்க போகின்றாள். யார் சொல்லியும் அவளாக கேட்கவே இல்லை. இந்த ஆதிரையானவள் இப்படி போன நேரத்தில் வங்கம் புகும் வணிகர் தம்முடன் தங்கா வேட்கையை தானும் செல்வழி நல்லீர் முன்னீர் வழிகலன் வவ்வ ஒடிமரம் பற்றி ஊர்திரை வதப்ப நக்க சாரணர் நாகர் வாழ்மலை. அதாவது வங்கம் புகும் வாணிகர் தம்முடன் தங்க வேட்கையை தானும் செல்வழி நல்லீர் முன்னீர் வழிகலன் வவ்வ ஒடிமரம் பற்றி ஊர்திரை உதைப்ப நக்க சாரணர் நாகர் மலை வாழ்மலை என கூறுகின்றார்கள். அதாவது நக்க சாரணரோட வாழுகின்ற அந்த தீவிற்கு இவன் போயிருக்க வேண்டும், அல்லது கடலில் மூழ்கி இவன் இறந்திருக்க வேண்டும் என வந்தவர்கள் பூம்புகார் வந்தவர்கள் சொன்னதை கேட்ட ஆதிரையானவள், நம் கணவன் நம்முடன் சரியாக இருக்கவில்லை, அவனை இப்பொழுதாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது இப்படி இறந்து விட்டானே என்று நினைத்து ஆதிரையான அந்த பத்தினி பெண் சுடுகாட்டில் தீக்குழி ஒன்றை அமைத்து அதில் போய் இறங்க நினைக்கின்றாள். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் கணவனானவன் இறந்து விட்டான் என்றால் பத்தினி பெண்டீர் இந்த செயலை செய்வார்கள், இதுதான் ஊர் வழக்கம் என்று ஊரில் உள்ள அத்தனை பேரும் தடுத்தும் அவள் கேட்காமல் ஆதிரையானவள் அங்கே செல்கின்றாள். அப்படி தீயை மூட்டுகின்றார்கள். சுடுகாட்டில் தீயை மூட்டுகின்றார்கள். அந்த தீக்குழிக்குள் போய் இறங்குகின்றாள் ஆதிரையானவள்.
அப்பொழுது பார்த்தால் அவளுடைய அந்த தீயானது அவளை சுடாமல் நிற்கின்றது. அவள் வைத்த குங்குமம் கருகவில்லை, அவள் வைத்த பூவானது வாடவில்லை, கருகவில்லை, அப்படியே இருக்கிறாள். அப்பொழுது இந்த ஆதிரையானவள் நினைக்கிறாள், ஆடிய சாந்தமும் அசைந்த கூந்தலில் சூடிய மாலையும் தென்னிறம் வாழாது விரை மலர் தாமரை ஒரு தனி திருந்த திருவின் செய்யோள் போன்றினிது இருப்ப தீயும் கொல்லா தீவினை ஆட்டியான் என்கிறார். அதாவது எப்படி லட்சுமி தேவி வீற்றிருப்பாளோ, தாமரையில் வீற்றிருக்கின்ற லட்சுமி தேவி எப்படி இருப்பாளோ அப்படி தீயில் இறங்கிய அந்த ஆதிரையானவள் அப்படியே இருக்கின்றாள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு அவள் ஏன் என்னை இந்த தீயானது சுடவில்லை, நான் என் கணவனுக்கு ஏதோ தீங்கிழைத்து விட்டேன் என நினைக்கின்றாள். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு அசரீரியானது கேட்கிறது, உன் கணவன் சாதுகன் சாகவில்லை, அவன் உயிரோடு தான் இருக்கிறான், வந்து விடுவான் என ஒரு அசரீரி கேட்கிறது. அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த ஆதிரையானவள் வெளியே அந்த தீக்குழியிலிருந்து வெளியே வருகிறாள். அங்கே சாதுகன் நக்கசாரணர் வாழ்கின்ற தீவில் போய் அடைந்தவன் அங்கே சாரணர்கள் பேசுகின்ற அவருடைய பாஷையிலேயே மொழியிலேயே அவனும் பேசுகின்றான். அதையெல்லாம் பார்த்த அந்த சாரணர்கள் அவனுக்கு மது, மாது, மாமிசம் போன்றவற்றை கொடுக்கின்றார்கள். அவன் மதுவும் மாமிசமும் சாப்பிடக்கூடாது என்கின்றான். நாம் உயிர் வாழ்வதற்காக பிற உயிர்களை கொல்லக்கூடாது என்றும், நாம் இறந்த பின்பும் பிறப்பவர்கள் இறப்பதும் இறப்பவர்கள் மீண்டும் பிறப்பதும் இந்த உலகத்தினுடைய நீதி என்கின்றார். அது எப்படி இறந்தவர்கள் மீண்டும் பிறக்க முடியும் என்று கேட்பதற்கு உடலுக்குத்தான் அழிவை தவிர உயிருக்கு அழிவென்பதே இல்லை என்று அவர்களுக்கு நாக்கசாரணர்களுக்கு நல்ல பல அறக்கருத்துக்களை கூறுகின்றார். அந்த நக்கசாரணர்களும் இனிமேல் நாங்கள் மனிதனை கொன்று சாப்பிட மாட்டோம், பிற உயிர்களை கொன்று சாப்பிட மாட்டோம் என உறுதி ஏற்கிறார்கள். அங்கே இருந்த நக்கசாரணர்கள் அவருக்கு நிறைய மரக்கலம் நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து ஊருக்கு பூம்புகாருக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த கதையெல்லாம் காய சண்டிகை மணிமேகலையிடம் கூறுகிறார். ஏனென்றால் அந்த அமுத சுரபியில் முதன் முதலாக பிச்சை இடுபவள் என்பவள் ஒரு பத்தினி பெண்ணாக இருக்க.